Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாருக்குமானவர் அம்பேத்கர் அப்படின்னு அந்த புத்தக தலைப்பு கொடுத்தது எங்கள் தலைவர் தான். நிகழ்ச்சி நடத்துவரே என் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் தான். அந்த நிகழ்வுல நாங்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதை விட அந்த நிகழ்வு நடப்பதற்கு மையப்புள்ளி எங்கள் தலைவர் தான். புரட்சி அம்பேத்கருடைய அந்த புத்தகத்தை பல அறிஞர் பெருமக்கள் கலந்து கொண்டு, அதுவும் குறிப்பாக VIJAY அவர் வெளியிடுவதும் ஒரு சிறப்பு. தலித்து அல்லாத இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் அதை வெளியிடுகிறார் என்றால் சிறப்பு தானே. அப்ப அது வந்து சிறப்பாக நடக்கட்டுமே. அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறனால ஏ திமுகவுக்கு எதிர்ப்பாக செயல்படுறாங்களோ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களோ, அப்படியா இப்படியா தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். எங்கேயாவது மக்களை களத்தில் சந்தித்திருக்கிறாரா? போட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி வாங்கன்றார். யாராவது வழியா இருக்கிற துன்பமா இருக்கிற நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அரிசி கொடுப்பீங்களா? களத்துக்கு போகணும்ல, நீ தான் நல்லா ஸ்டெப் போடுறீல, நல்லா தான் குதிக்கிறீல, அது மாதிரி டம்முனு போய் குதியாங்க. அரசியல் என்பது ரத்தம் சிந்தும் யுத்தம். சினிமா நடிகர் பக்கம் செல்லுங்கள், தப்பில்லை. இப்ப பாராட்டுங்க, தப்பில்லை. டான்ஸை பாருங்க, தப்பில்லை. ஆனால் சினிமா மோகம் என்பது தமிழக மண்ணில் தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக நடக்கின்ற மானங்கெட்ட செயல். சினிமா நடிகரை நம்பி போகாதீங்க. அரசியல் நிலையை வந்திருக்கிறீங்க கத்துக்குட்டி, ஏ வாங்கப்பா நாங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்காங்க. நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த அரசியல் இருக்கிறோம். அந்த கருத்தை அவர் இந்த அவையில பேசியிருக்க கூடாது. எதை எங்க பேசணும் இருக்குல்ல, விதையை விதைக்கிற இடத்துல அவர் வந்து பூவை பறிச்சிருவோம், பூவை வச்சிருவோம், கட்டிருவோம், மாலையா போடுன்றத அது நகைப்புக்குரியது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் sangathamilan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
அனைவருக்குமானவர் அம்பேத்கர் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிறதுக்கு முன்னாடியே thirumavalavan அவர்கள் தான் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவர். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக இந்த புத்தக வெளியீட்டு விழா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நடக்கப் போகிறது அப்படிங்கிறது செய்தி வந்தோட thirumavalavan அவர்கள் தான் நான் வரேன் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டார். இப்போ வந்து திடீர்னு இல்லை நான் வரலை அப்படிங்கிற விஷயம் வந்து தகவலாக வெளியாகியிருக்கு. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறது?
புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி. அந்த நிகழ்வு வந்து நீ நினைக்கிற மாதிரி டிசம்பர் ஆறு வெறும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் மட்டுமல்ல. நிறைய பேருக்கு தெரியாது, அது உண்மையிலே புரட்சி அம்பேத்கர் கொலை செய்யப்பட்ட நாள். ஏன்னா அந்த அவர் இறந்த அந்த நேரத்தில் அவருடைய பையன் வந்து எங்கள் தந்தையார் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு அந்த காலத்தில் போராட்டம் பண்ணார். அது நிறைய பேருக்கு அந்த செய்தியாக வராது. அது யாருனால? சங்கிகள்னால. அதே நாளில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். ஆக மொத்தம் ஜனநாயகம் வந்து கொலை செய்யப்பட்ட நாள் தான் டிசம்பர் ஆறு. அது இன்று நேற்று அல்ல, என்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கப்பட்டதோ தொண்ணூறுகளில், அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நாங்கள் வந்து நினைவு நாளை நாங்கள் வந்து அது நினைவு நாளை ஒரு புரட்சிகரமான நாளை கூட நாங்கள் வந்து வடிவமைத்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், மக்களை அரசியல் படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதாவது அவருடைய பிறந்த நாளை வந்து நாங்கள் எப்படி கொண்டாடுவோம்னா, சித்து சித்திரை மாதம் வரும்ல புரட்சி அம்பேத்கருடைய பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலு, அது சித்து சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்னு நாங்கள் மதுரையில் பெரிய பேரணி நடத்துவோம். அதே நேரத்தில் நினைவு நாள் அன்று நாங்கள் வந்து அணிவகுப்பு நடத்துவோம், வீரவணக்க அணிவகுப்பு அப்படின்னு நடத்துவோம். இப்போ நான் கூட வருகின்ற ஆறாம் தேதி மதுரையில் என்னுடைய தலைமையில் மாபெரும் அணிவகுப்பு இருக்கிறது. சரிங்களா? எங்கள் தலைவர் கூட அதே ஆறாம் தேதி வந்து டெல்லியில் வந்து ஒரு நிகழ்ச்சி வைத்து இருக்கிறார். அந்த வரிசையில் நெறியாளரை வந்து கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். எல்லாருக்குமானவர் அம்பேத்கர் அப்படின்னு அந்த புத்தக தலைப்பு கொடுத்தது எங்கள் தலைவர் தான். அந்த புத்தகத்தில் முதல் பக்கத்தில் முதல் கட்டுரை எங்கள் தலைவருடைய கட்டுரை தான். அது நிகழ்ச்சி நடத்துவரே என் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் தான். அப்போ அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு இருப்பவர் யாரும் தெரியுமில்ல, பயங்கரமானவர் நீதி அரசர், இன்னும் சமூக நீதிக்காக தொடர்ந்து போராடியவர். இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் பேசுறது பெருசு பெருசு இல்லை, ஆனால் ஒரு நீதி அரசராக இருந்து பேசியிருக்கிறார். அவர் அதில் கலந்து கொள்கிறார். யார்? ஐயா சந்துரு அவர்கள். அது மட்டுமல்லாது புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டெல்டூ அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அவர் யார் தெரியுமில்ல, சங்கிகளை நேருக்கு நேர் எதிர்த்தவர், பல புத்தகங்கள் எழுதியவர். அவரை கூப்பிட்டு சிறைச்சாலையில் போட்டுட்டாங்க ரொம்ப நாளாக. அன்னைக்கு கூட எங்கள் தலைவர் தான் போய் பார்த்துட்டு வந்தார், ஏறக்குறைய ஒரு மூணு மாதங்களுக்கு முன்னால். இப்போ தான் ரிலீஸ் ஆகி வெளியே வந்திருக்கிறார். அவருடைய மனைவியும் பார்த்தார் எங்கள் தலைவர். இப்படி வரலாற்றில் வந்து அது ஒரு முக்கியமான நாள், ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதை விட அந்த நிகழ்வு நடப்பதற்கு மையப்புள்ளி எங்கள் தலைவர் தான். அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இயங்குவதை விட பல பேர் இயக்குவது தான் இயங்கியல்ல முக்கியமான கோட்பாடு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன்னா, வேலை செய்பவனை விட வேலை செய்ய வைக்கிற பார்த்தீங்கன்னா ஒருத்தனா, அதே செயல் திட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் வந்து இந்த டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சி அம்பேத்கருடைய அந்த புத்தகத்தை பல அறிஞர் பெருமக்கள் கலந்து கொண்டு, அதுவும் குறிப்பாக இன்னைக்கு வந்து ஸ்டெப்பு நல்லா போடுவார் சினிமா படத்தில், யார்? விஜய். நீ அரசியலை ஸ்டெப்பு போல வந்திருக்காரு. அவர் வெளியிடுவதும் ஒரு சிறப்பு. அந்த வகையில் எங்கள் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
VIJAY மாநாட்டிற்கு மாநாட்டிற்கு முன்பு வர ஒரு ஒரு பேச்சா இருந்தது, மாநாட்டிற்கு பின்பு வர ஒரு பேச்சா இருக்கு. எப்பொழுதுமே நாடாளுமன்றம் அறிவிப்பு எது உடனடியாக உடனடியாக கூட்டப்பட்ட நாடாளுமன்ற தொடர் இது கிடையாது.
இல்லை இல்லை அதாவது
இதற்கு முன்பாகவே தேதியெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கும், எல்லாம் முன்னாடி இருந்திருக்கும். மாநாட்டிற்கு முன்பும் செய்தியாளர் சந்திப்பு அப்பயே தெரிஞ்சிருக்கும், இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருக்கும், இந்த பீரியட்ல இருக்க போது குளிர்கால கூட்டத்தொடர் இப்போ இருக்க போது, மழைக்கால கூட்டத்தொடர் இப்போ இருக்க பொழுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பப்ப ஃபர்ஸ்ட் அந்த மாநாட்டிற்கு முன்பு வர நான் கலந்து கொள்வேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. VIJAY நான் தம்பி தான், அவர் அரசியலுக்கு வரது பாராட்டுறோம்.
நாங்கள் இப்பயும் சொல்கிறோமுங்க, அவர் எங்களுடைய அன்பு தம்பி, எழுச்சி தமிழுடைய அன்பு இளவல். அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று சொல்லப்போனால், இப்போ புரட்சி அம்பேத்கர் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம், மக்களிடம் கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம், மக்களை அரசியல்படுத்தி கொண்டிருக்கிறோம். புரட்சி அம்பேத்கர் கோட்பாடுகளை தான் நான் மக்கள்கிட்ட ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் பறைசாற்றி கொண்டே இருக்கிறோம். அந்த கருத்தை தலித்து அல்லாத இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் அதை வெளியிடுகிறார் என்றால் சிறப்பு தானே. அப்போ அது வந்து சிறப்பாக நடக்கட்டுமே. நடத்துறது யார்? அந்த நிகழ்வில் முக்கியமான பங்கு யாருங்க? ஆதவ் அர்ஜுன். அவர் யார்? விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், சரிங்களா? அப்போ வந்து அவர் நடத்துகிறார் என்றால் நாங்கள் இப்போ அனுமதிக்கிறோம்ல, கட்சி அனுமதிக்கிறதுல, அதான ஜனநாயக பண்பு. இப்போ எங்கள் தலைவர் ஏன் போகலைன்னு கேட்குறீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதி விரைவில் மாபெரும் ஒரு விழா நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம்.
எதிர்கட்சிகள் வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னன்னா, முதல் முறையாக திருமாவளவன் அவர்கள் வந்து அம்பேத்கரை வந்து நிராகரிக்கிறார் ஒரு மேடையில. இதான் இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், ஒரு சில கட்சி நிர்வாகிகள்லாம் இதை குறிப்பிட்றாங்கல்ல.
இதுக்கு நான் வந்து ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஸ்மால் ஸ்டோரி, ஸ்டோரியில் நடந்த நிகழ்வு தான். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொக்கோ கோலா நிறுவனம் ஒன்று சொல்லியிருந்துச்சு, எங்களுக்கு வந்து VIJAY வந்து ஒன்று நடித்தார் கொக்கோ கோலாவில், நடித்ததுமே சூப்பராக பயங்கரமாக ஓடிடுச்சு. ரெனால்டோன்னு ஒருத்தர் பெரிய பிளேயர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இதே மாதிரி அவர் வந்து உட்காந்துருக்கும் போது டேபிளில் வந்து கொக்கோ கோலா இருந்திருக்கு, வாட்டர் இருந்திருக்கு. கொக்கோ கோலா மட்டும் இப்படி தள்ளி வச்சுட்டு வாட்டரை மட்டும் எடுத்து குடிக்கிறாரு. அது அந்த கேமராவில் விழுகுது. அதை பார்த்த ஒரு வாரத்தில் கொக்கோ கோலா கீழே வீழ்த்தி அடைஞ்சு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இவர் கொக்கோ கோலா குடித்தாரு, கொஞ்சம் வெற்றி பெற்றிருக்கு. அவர் கொக்கோ கோலாவே தப்புடான்னு தள்ளி வச்சிருக்கிறாரு, வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் கொக்கோ கோலா நிறுவனம், ஐயா வந்து நடிங்க அந்த குறும்படத்தில், ஒரு விளம்பர படத்தில் அப்படின்னு. அவர் கிளீனாக சொல்லியிருக்கார், நான் ஒரு ஃபுட்பால் பிளேயர், எனக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு. அந்த கொக்கோ கோலா குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு பலவீனமாயிரும், வீக் ஆயிரும், குடிக்கக்கூடாது, தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நானே திட்டமிட்டு செஞ்சேன், அது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, நான் எப்படி போய் குடிப்பேன்? இதுலேருந்து என்ன கருத்து உங்களுக்கு தெரிய வருதுன்னா, நீ ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும் கூட அதோட என்ன அப்படின்னு தெரியணும், அது என்ன மெட்டீரியல்னு தெரியணும், அது என்ன விஷயம்னு தெரியணும். அவர் எப்படி கரெக்டாக உணர்ந்து செயல்படுறாரு பார்த்தீங்களா அந்த பிளேயரு. அது மாதிரி இவர் வந்து புத்தகத்தை வெளியிடுவது வந்து ஒரு சினிமா நடிகராக இருந்து வெளியிடுவதை விட அதை உணர்ந்து படித்து அறிந்து புரிந்து தெரிந்து வெளி வெளியிட வேண்டும் என்பதை எங்களுடைய நோக்கம். அப்போ நம்ம அதில் போகிறனால, அந்த நிகழ்ச்சியில் ப பங்கு பெறனால அது வேறு மாதிரி டைவர்ட் ஆகி போய் போயிடும். எப்படி போகும்னா, ஏ திமுகவுக்கு எதிர்ப்பாக செயல்படுறாங்களோ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களோ, அப்படியா இப்படியான தேவையில்லாத குழப்பம் பொறுங்க, தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு அதே நாளில் டிசம்பர் ஆறு அங்கே பார்லிமெண்ட்டில் எங்களுக்கு மீட்டிங் இருக்குது. அதனால தான் நாங்கள் அவரை நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ஒருவேளை எங்கள் தலைவர் வந்து மற்ற சில தலைவர்களை கூட அனுப்பி வைப்பார். இப்போ எனக்கு வந்து மதுரையில் எனக்கு இது இருக்குது, இல்லைன்னா என்னை கூட போப்பா அப்படின்னு கூட சொல்லுவார், சொல்ல முடியாது. இன்னும் என்ன ரெண்டு ஒரு நாள் இருக்குல்ல பேலன்ஸு, என்னமா நடக்கலாம். எங்களுக்கு எந்த வகையான வருத்தமும் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் நான் தமிழக இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், மிகவும் நான் ஆத்மார்த்தமாக சொல்லுகிறேன், சினிமா நடிகர் பக்கம் செல்லுங்கள், தப்பில்லை. நடிப்பை பாராட்டுங்க, தப்பில்லை. டான்ஸை பாருங்க, தப்பில்லை. ஆனால் சினிமா மோகம் என்பது தமிழக மண்ணில் தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக நடக்கின்ற ஒரு மான செயல், மறு மான என்ன சொல்ற மானங்கெட்ட செயல். சினிமா நடிகனை நம்பி போகாதீங்க.
நான் அதுக்கான VIJAY சொல்ல பிரதர், ரைட்டாக நீங்கள் தப்பாக எடுத்துருப்பேன், நான் ஜெனரலாக சொல்கிறேன். ஆனால் ஒரு சினிமா நடிகராக இருக்கட்டும், இல்லை வேறு யாராக இருக்கட்டும், அவன் நல்லவனா கெட்டவனா, மக்கள் நல்ல செய்வான்னு பார்க்கணும். சினிமா நடிகருக்கு இயற்கையாகவே நான் சொல்கிறது வெறுப்பு இருப்புலாம் இல்லை, நீ VIJAY யோசிக்கக்கூடாது. அவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? மக்களை வந்து எப்பவுமே ஏமாத்திடலாம், அப்படியே பவுடரை கிவுடரை போட்டு அப்படியே மாற்றி இது ஸ்டெப்பு போட்டோம்னா மக்கள் மயங்கிடுவேன். அப்படின்னா தொடர்ந்து நடக்குதா இல்லையா? இப்போ கூட பாருங்கள், அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், பெரிய ஒரு மாநாட்டம் நடத்தினார், சிறப்பு தான் எல்லாம் பண்ணார். அவர் தைரியமாக சொன்னார், ஏ நான் ஒரு கூத்தாடி தாண்டா அப்படின்னு டைலாக்லாம் பேசினார். அதனால் நம்ம வந்து தப்பாக சொல்ல. அதற்கு அடுத்தபடியாக எங்கேயாவது எப்போதாவது மக்களை களத்தில் சந்தித்திருக்கிறாரா சொல்லுங்க நெறியாளர் அவர்களே. அவர் என்ன பண்றாரு? போட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி வாங்குன்றாரு. யாராவது வலியா இருக்கிறவன், துன்பமா இருக்கிறவன், துயரமா இருக்கிறவனா நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்க கொடுப்பீங்களா? அரிசி கொடுப்பீங்களா? களத்துக்கு போகணும்ல, நீ தான் நல்லா ஸ்டெப்பு போடுறீல, நல்லா தான் குதிக்கிறீல. ஒரு படத்துல வானத்திலிருந்து மேலிருந்து ஹீரோயினோட இறங்கி வர்றியா இல்லையா? ஒரு படம்ங்க பார்த்தீங்களா? பார்க்கல இந்த படம் பார்க்குறது இல்லையா? நீ படம்லாம் திரிஷாவோட வர இறங்குவார் மேலேருந்து. பயங்கரமான படம், குருவி நினைக்கிறேன் இந்த படம் பேர். நல்லா படம் பார்ப்பேன், நான் ரசிகர் தாங்க. ஆனால் சினிமாவோட ரசிப்புத்தன்மை என்பது வேறு. ஆனால் அவங்க கொள்கை கோட்பாடு என்னன்னு பார்க்கணும். நான் ஓப்பனாக கேட்குறேன் பிரதர், நீங்கள் ப படித்த இளைஞர் தான், அம்பேத்கரை பற்றி அவருக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை ஏதாவது படத்தில் அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறாரா? அம்பேத்கர்ன்றது ஏன் ஏன் வந்து நீங்கள் பாருங்க, தந்தை பெரியாரை எதிர்ப்பாங்க சங்கி பயலுக்கு நேருக்கு நேரம். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல புரட்சி அம்பேத்கர் எதிர்த்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். மோடியே வந்து காலில் அந்த சிலையில் விளந்து கும்பிட்டு பிடி தான் போய் அங்கே போய் மாலை போடுவார். உண்மையா பொய்யா? இந்திராந்தி அம்மா அவ்வளோ பெரிய பெண்மகள், அது ஒரு பிராமண பெண்மகள், நிறைய பேருக்கு தெரியாது நான் சொல்கிறேன். அந்த அம்மா என்ன டைலாக் சொல்லுச்சுன்னா, ஒரு பிராமண பெண்மகளாக இருந்தாலும் என்னை இந்த சமூகம் அடிமை அடிமையாகத்தான் பார்த்தது. ஆனால் புரட்சி அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் என்னை பிரதமராக்கியது அப்படின்னு பிரகடனப்படுத்தினார். எல்லாரும், அதாவது பெரிய மிட்டா மிராசா இருக்கட்டும், இல்லை டாட்டா பிர்லாவா இருக்கட்டும், இல்லை அதானி அம்பானியா இருக்கட்டும், கடைசி நம்மள மாதிரி ஏழை தோழர் தோழர்களாக இருக்கட்டும், எல்லாரையும் சமம்னு உருவாக்கினார்ல. ஒரு ஓட்டு ஒரு வேலுன்னு முதல் முதல் உருவாக்கிய ஒரு புரட்சியாளர் அம்பேத்கர். அவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு மகானை பற்றி நீ படித்திருக்கிறாயா அப்படின்னு sangathamilan கேள்வி கேட்கிறேன். அப்ப sangathamilan இந்த கேள்வி வரும் பொழுது எங்க தலைவருக்கு அந்த யோசனை வரும்ல, அப்ப தம்பி கொஞ்சம் டைம் கொடுப்போம். உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஓகே, கட்சி ஆரம்பிச்சுட்டா நீ ஏப்பா மக்கள்கிட்ட போக மாட்டற? நீ யாருமா வந்து குதிச்சிருக்கணுங்க, திரிஷாவோட சேர்ந்து குதிச்சையில அது மாதிரி டம்முன்னு போய் குதியாங்க.
அதுக்கான காரணமும் சொல்றாருல்ல சார்.
என்ன காரணம்?
நான் இப்போ வந்து நான் அதுக்கு போறேன், சீமான் அவர்கள் கூட
அவர் சொன்னாரா? நீங்களா பிட்ல பில்டப் பண்றீங்க உங்களை மாதிரி ஆட்கள்லாம்.
சார் அங்க வெளி அங்கிருந்து வெளி அங்கிருந்து வெளிவந்த மக்கள் பேட்டின்னப்ப சொல்றாங்க, VIJAY அவர்கள் உட்கார வச்சு எங்ககிட்ட அவர் சொன்னாரு என்னன்னா, நான் அப்ப வந்தேன்னா அந்த இடத்துல
அவர் சொன்னாரா? நான் ம் ம் பிரதர், நான் கேட்குற கேள்வி இதே சினிமாக்காரன் புத்தி, இதே மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. படித்த இளைஞர் மாதிரி இருக்கிறீங்க, முற்போக்கா சிந்திக்கணும். ஒரு சினிமாக்காரன் நேரம் வந்து பேசினானா நீ வாட்டி நான் VIJAY சொன்ன தப்பா போய் இழுத்து விட்டு வம்ப இழுத்து விட்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா அப்படி வரக்கூடாது. அதாவது நீ நேரடியாக வரணும் மக்கள்கிட்ட. பிரதர் நான் வரலப்பா, நான் ஏன் வரலைன்னா எனக்கு வந்து உடலில் சரியில்லை, இல்லை நான் ஏன் வரலைன்னா இங்கே நான் வந்தேன்னா அங்கே வந்து பிரச்சனை ஆயிரும், கூட்டம் கூடிரும் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் மக்களுக்கு பாடப்பட வந்துட்டீங்க. மாவோ சொன்னது தெரியுமா? மாவோ என்ன சொன்னது தெரியுமா உங்களுக்கு? அதாவது மாவோ என்ன சொல்லிக்கிறோம், அரசியல் சும்மா டீ கடையில் போய் டீ குடிக்கிற மாதிரி இல்லை.
டீ குடி டீ கடையில் டீ குடிக்கிற மாதிரி இல்லை, உன் காதலியுடைய கூந்தலை தடவுறது மாதிரி இல்லை. நான் சொல்ல பிரதர், நான் அவருக்காக சொல்கிறேன், நான் உங்களுக்காக சொல்கிறேன், மக்களுக்காக சொல்கிறேன். கூந்தலை தடவுற மாதிரி இல்லை, இப்போ டீ கடையில் டீ குடிக்கிற மாதிரி இல்லை. அரசியல் என்பது ரத்தம் சிந்தும் யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தாத அரசியல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
இப்போ மக்களோட பொது கருத்து இப்போ வந்து பொது வழியில இருக்கக்கூடிய மக்கள் கருத்து, அதாவது விஜயோட ரசிகராக இருக்கட்டும், எல்லாரோட இதாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து பேசியதால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நெருக்கடிகள் எல்லா கட்சியாலும் கொடுக்கப்படுகிறது. அப்படி ஒரு ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு, ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. மக்களுடைய பொது வழி அத்தனை லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் இதான்ப்பா, இதான் என் செயல் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் போது திருமாவளவன் அவர்கள் ஏன் தட்டி கொடுத்த ஒரு நான் ஒரு சக அண்ணனா இருந்த பொழுது அந்த ஒரு வாக்கியத்தை வெளியிட்டது பொது வழியில மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கேள்வியை தானே எழுப்பியிருக்கு அந்த விஷயம்.
இப்போ தம்பி நீங்களே பார்த்தா விஜய் மாதிரி தான் இருக்கிறீங்க. விஜய் ஆரம்பத்தில் வரும்போது உங்களை மாதிரி தான் இருந்தார். நீங்களாம் அப்போ பிறந்திருக்க மாட்டீங்க, அப்போ சின்ன பையனாக இருந்திருப்பீங்க ஒரு வேளை. நாங்களே படத்தை பார்த்துட்டு பயந்து போயிட்டு என்ன அப்படி இருக்கார் இவரெல்லாம் ஹீரோ நடிக்க வைக்கிறாரு அப்படின்னு. இன்றைக்கி பெரிய ஆளாக இன்றைக்கி வளர்ந்து இன்றைக்கி உச்ச நடிகர் அவர். இந்தியாவிலேயே இரநூறு கோடிக்கு இரநூத்தம்பது கோடி வாங்குறார். Right, okay. இப்போ நீங்கள் திடீர்னு உங்களை நாளைக்கு வந்து ஒரு டேரக்டர் உங்களை கூப்பிட்டு நடிக்க வச்சுட்டார். ஒரு இது க ஒரு ஒப்புமைக்காக சொல்கிறேன், நடிக்க வச்சுட்டார். ஒரு படம் வரல, ரிலீஸ் ஆயிடுச்சு. நீங்கள் டக்குன்னு போயிட்டு நான் தான்ப்பா நீ அடுத்த சூப்பர் ஸ்டாரு, என்னை விட்டு வேறு யாருமே இல்லைப்பா, நான் வந்து எதுமா முடிவு பண்ணிப்பான்னு சொன்னால் அது நகைப்புக்கு உரியதா இல்லையா? இதுதான் அவருக்கு பொருந்தும்.
ம் ம்
இது நான் விஜய்க்கு தான் சொல்கிறேன், நான் மக்களுக்கு சொல்லலை. நீங்கள் அரசியல் நிலையை வந்துருக்கிறீங்க, கற்றுக்குட்டி. அரசியல் வந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே முடிவு பண்ணி தான் பேசணும். ஏ வாங்கப்பா, நாங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம், நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்னா, நாங்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த அரசியல் இருக்கிறோம், மக்களோட மக்களாக இருக்கிறோம், நேரடியாக மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறோம். சாதி பிரச்சனையாக போராடுறோம், பெண்கள் விடுதலையாக போராடுறோம், மத பிரச்சனையாக போராடுறோம், இன்றைக்கி டங்ஸ்டன் பிரச்சனையாக போராடுறோம். எந்த பிரச்சனை நாங்கள் போராடலை? காவிரி நீர் பிரச்சனையாக போராடுறோம். தொடர்ந்து களத்தில் நிற்கணும், சும்மா டைலாக் இல்லை.
ம்
போட்ட கம்பெனியில் உட்காந்து நாங்கள் டைலாக் பேசலை, சும்மா ரூமுக்குள்ளே ஏசி ரூமில் உட்காந்து நாங்கள் இது பண்ணல, களத்தில் போய் நிற்கிறோம்.
ம்
அப்போ இவ்வளவுக்கு போராடி கொண்டு இருக்கும் பொழுது அந்த கருத்தை அவர் அந்த அவையில் பேசியிருக்கக்கூடாது.
ம்
எதை எங்கே பேசணும்னு இருக்குல்ல. ஓகே, கூட்டணியில் ஆமாண்ணே நம்ம சேர்ந்து நாளைக்கு செயல்படுவோம்னா அது எங்கே சொல்லணும்? தனியாக சொல்லணும்ல. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து எல்லா விஷயம் சொல்ல முடியுமா? நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். எந்த கூட்டணியில் இருக்கிறோம்? திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறோம். அவங்க எங்களோட இருக்கிறாங்க. நாங்கள் அவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கியமான டைலாக் இருக்கு, நாங்கள் அவர்களை சார்ந்துனா இல்லை, சேர்ந்து இருக்கிறோம். சார்ந்து இருக்கிறோம் என்பது வேறு, சேர்ந்து இருப்பது என்பது வேறு. அந்த பொசிஷனில் இருக்கிறோம். இப்போ இவர் திடீர்னு கூப்பிட்றானே வாங்கண்ணே அப்படின்றாரு. அதுக்கு டக்குன்னு இது இப்போ தானே முளைக்குது, முளைச்சி வருது, என்னன்னு யாருக்கு என்ன தெரியும்? கரெக்டாக இல்லையா? ஏன்னா இந்த கூட்டணி உருவானதுக்கு நாங்கள் தான் காரணம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். நீங்களாம் காலேஜில் படிச்சுட்டு மக்கள் நல கூட்டணி இருக்கும் பொழுது ஞாபகம் இருக்கா?
சரி சரி. ம்
அப்போ தலைவர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? அண்ணன் தனபாலன் ஒருத்தர் இருப்பார், யாரு? காங்கிரஸ்காரு. தங்கப்பாலங்களா தனபாலன். எந்த காங்கிரஸ்? காமராஜருடைய காங்கிரஸ். காமராஜரை வச்சு தான் அவரை வச்சிருப்பார். அவருடைய திருமணத்துக்கு கூப்பிடுறாரு. நாங்களும் போயிருக்கோம். தளபதி ஸ்டாலின் போயிருக்காரு. தளபதி ஸ்டாலின் என்ன சொன்னா சொல்கிறார், ரெக்கார்டு பிரதர், யாரும் வெளியில் சொல்ல மாட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அப்பயே முதல்வர் ஆகியிருப்பேன், திருமாவளவன் என் சகோதரர் என்னோட இருந்திருந்தால், அவர் மக்கள் கூட்டணி போய் உருவாக்கிட்டாரு, அதனால் ஆக முடியல அப்படின்றாரு. அப்போ எங்கள் தலைவர் சொல்கிறார், சரி வருங்காலத்திலும் சேர்ந்து செயல் செயலாற்றுவோம்னு. அன்னைக்கு தான் கூட்டணிக்கு அச்சாரம் பிறந்துச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, சட்டமன்றம், பாராளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் வெற்றியா? மாபெரும் வெற்றியா இல்லையா? மக்கள் கூட்டணி மட்டும் உருவாகாமல் இருந்திருந்தால் கருணாநிதி ஐயா காலத்திலே அவர் முதல்வராகவே இருந்து இறந்திருப்பார். அப்போ எங்களுடைய சக்தி வந்து அவருக்கும் தெரியுது, நடைமுறையிலும் தெரியுது. அப்படி இவ்வளவு வலுவாக ஒரு கூட்டணி உருவாக்கிய பங்கு எங்களுக்கு இருக்கு. இந்தியா கூட்டணி உருவாக்கியதும் விடுதலை சிறுத்தைகள் தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த தம்பி திடீர்னு வந்து ஒரு ஸ்டெப்பை வந்து சினிமாவில் போட்ட மாதிரி அரசியலை போட்டால் நாங்கள் எப்படி நாங்கள் இது பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குல்ல பிரதர். விதைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, முளைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, முளைச்சி பெரிய மரமாக வர்றதுக்கு ஒரு காலம் இருக்குது, மரத்தை மரத்தில் பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, அந்த பூக்களை சூடுவதற்கு ஒரு காலம் இருக்குது. இவர் விதையை விதைக்கிற இடத்துலேயே இவர் வந்து பூவை பறிச்சிருவோம், பூவை வச்சிருவோம், கட்டிடுவோம், மாலையாக போடுன்றத அது நகைப்புக்குரியது. எடுத்தம் கவுத்தம் நம்ம எதையும் செய்ய முடியாது. நாள் பிடிக்கணும். அந்த புக்கு வெளியிடுறாங்களே ஆர்ஓ ரூட்ஸ் தொலைக்காட்சியின் மூலமாக, சேனல் மூலமாக அன்பு இளவல் எழுச்சி தமிழ் அன்பு இளவல் விஜய் அவர்களுக்கு அந்த புத்தகத்தை வெளியிட்டால் மட்டும் பத்தாது, தயவு செய்து அதில் இருக்கிற புத்தகத்தை படிக்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக எழுச்சி தமிழ் எழுதிய கட்டுரை அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதை படித்துவிட்டு நீங்கள் ஆறாம் தேதி பேசுவீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.